விளையாட்டுத் துறையை ஊக்குவிப்பதாக 70 மில்லியன் பணத்தை பெற்று மோசடி செய்த நாமல் ராஜபக்ச கடும் சட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் நீதிமன்றம். கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரியை மடையன் என திட்டிய அர்ஜுனா ராமநாதன், அர்ஜுனா மீது பாயும் கடும் சட்டம். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட சம்பத் மனம்பரியுடன் தொடர்பில் இருந்த மிக முக்கியமான அரசியல்வாதி பாராளுமன்றத்தில் அம்பலப்படுத்திய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகளை சொன்ன சம்பத் மனம்பரி, பெகோ சமனின் நண்பர் அதிரடி கைது. போதைப் பொருள் கடத்தலின் பின்னால் ராஜபக்சக்களே உள்ளனர். ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் நாமல் ராஜபக்சவுக்கு தொடர்பு உள்ளது. சபையில் அம்பலப்படுத்திய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். உண்மைகளை ஒப்புக்கொண்ட கெசல் பத்ர பத்மே, மீட்கப்பட்ட பல ஆயுதங்கள், பின்புலத்திலே அரசியல்வாதிகள். கடமையிலிருந்து காவல்துறை அதிகாரியை அச்சுறுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. அதன்படி குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு புறக்கோட்டை காவல்துறை பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடமையிலிருந்த கோட்டை காவல்துறை அதிகாரி ஒருவரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கூறி காவல்துறையினர் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். குறித்த சம்பவத்தின் திருத்தப்படாத காணொலி காட்சிகளை பெறுவதற்கு தொடர்புடைய தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட கோரிக்கையை கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரகே அனுமதி வழங்கியுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்த ஐஸ் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் sri lanka பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பரி முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சம்பத் மனம்பரி ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் இணைப்பு செயலாளராகவும் செயற்பட்டு வந்துள்ளார் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலதிகமாக கட்சியில் உள்ள பலருடன் அவர் நெருங்கிய தொடர்புகளை பேணி வருவதும் குறிப்பிடத்தக்கது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக தலைவர் கெசல் பத்ர பத்மேவனால் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் T56 ரக துப்பாக்கியினுடைய 500 தோட்டாக்கள் பேலியகொட மீன் சந்தைக்கருகிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது காவல்துறையினர் 4 T56 magazine மற்றும் மைக்ரோ பிஸ்டல் வகைகளையும் கைப்பற்றியுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய விசாரணைகளின் போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெசல் பத்ர பத்மே உட்பட பாதாள உலகக்குழு கும்பல் உறுப்பினர்கள் சமீபத்தில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் பல உண்மைகளை அவர்கள் வெளியிட ஆரம்பித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான இந்தியாவின் கிறிஸ் நிறுவன வழக்கு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றில் உள்ள வழக்கு அறிக்கையை டிசம்பர் 18ஆம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பதிவாளரிடம் கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாமல் ராஜபக்ச இலங்கையின் ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்தியாவின் கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாவினை பெற்று அவற்றினை சொந்த தேவைக்காக பயன்படுத்தியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். வழக்கை பரிசீலனை செய்த நீதவான் இந்த வழக்கு டிசம்பர் 18ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மெனம்பெரியால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் நாமல் ராஜபக்ச இடையே இன்று கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் போதைப் பொருட்கள் காணப்படுவதாகவும் போதைப் பொருள் மற்றும் குற்றம் தொடர்பான ஐக்கிய நாடுகள் அலுவலகம் மூலம் வழங்கப்பட்ட புலனாய்வு தகவல்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படாமை குறித்து பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மையில் தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களின் தொகை தொடர்பில் அரசாங்கம் எதிர்க்கட்சிகள் மீது குற்றம் சுமத்தி வருவதாகவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச புலனாய்வு தகவல் கிடைத்திருந்த போதிலும் தற்போதைய அரசாங்கம் கொள்கலன் விடயத்தில் அசம்பந்த போக்குடன் இருந்தமையே இதற்கான காரணம் எனவும் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் குற்றச்சாட்டுக்களை எங்கள் மீது முன்வைக்கும் போது உண்மையிலேயே குற்றம் இழைத்தவர்களுக்கு அது ஒரு சாதகமாக அமையும். எங்களுடன் உள்ள சிக்கல்களை தனியாக தீர்த்துக் கொள்ளுங்கள். முதலில் போதைப் பொருள் வலையமைப்பின் பின்னால் இருப்பவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, நாட்டில் காணப்படும் போதைப் பொருட்களின் பின்னால் மொட்டு கட்சி உள்ளது. தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களை நாட்டுக்கு கொண்டுவர ஆதரவு வழங்கிய பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவின் தொடர்பாளருமான சம்பத் மெனம்பெரியே தற்போது தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். விசாரணைகளின் முடிவில் குற்றமிழைத்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள். நாங்கள் போதைப் பொருள் வலையமைப்புகளை, பாதாள உலக குழுக்களை கட்டியணைத்துக் கொண்டிருக்கவில்லை. சட்டத்திற்கேற்ப நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாதாள உலகக்குழு உறுப்பினர் பெக்கோ சமனுக்கு நெருங்கிய நண்பர் என கூறப்படும் ஒருவர் 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐஸ் போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் இரசாயன திரவங்கள் உள்ளடங்கிய இரு கொள்கலன்களை மறைத்து வைத்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பெரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் வெளிவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து 6 கிலோகிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் 15 லட்சம் ரூபாய் பெறுமதியானது எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பெரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பெக்கோ சமனுடைய நண்பனை அவர் காட்டிக் கொடுத்துள்ளார் என்பதும் மிக முக்கியமான விடயமாகும். தமிழ் மக்களின் விடுதலைக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய 38ஆம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வு இன்றைய தினம் வடக்கு கிழக்கின் பல பகுதிகளிலும் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தின் நல்லூரின் பின்பகுதியில் தியாக தீபம் திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்த அந்த பகுதியிலும் சுடரேற்றி நினைவஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றது. தியாக தீபம் திலீபன் ஆகுதியான நேரமான காலை 10:48 மணிக்கு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.